அனைவருக்கும் வணக்கம். இந்த வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து பல நேரங்களில் சிக்ஸர் அடிச்சுக்கிட்டே இருந்தார். போட்ட பால் திமுகவா சிக்ஸர், அதிமுகவா சிக்ஸர், அப்படி பல சிக்ஸர் போட்டிருக்க நேரத்தில் இப்போ சீமான் அவர்கள் வந்து ஒரு ஸ்விங் பால் போட்டிருக்காப்புல. அது என்ன ஸ்விங் பால்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, TTV dhinakaran ஒருத்தர் உண்டு. சிரித்த வாயன், சிரிச்சுக்கிட்டே இருப்பார். எந்த பத்திரிகையில் இருந்தாலும் பரவாயில்ல, சிரிச்சுக்கிட்டே அழகாக பதில் சொல்லுவாருங்க. அண்ணனை மாதிரி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை யாருமே பார்க்க முடியாதுங்க. எங்கள் அண்ணங்க டிடிவி, எங்கள் அம்மாங்க சின்னம்மா அப்படின்னு சொல்லி பல பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் போட்ட ஸ்விங் பாலில் தேவரின மக்கள் விழிப்புணர்வு அடைய வேண்டும். சொல்லப்போனால் அடைந்திருக்காருன்னு சொல்ல முடியும். நிறைய பேர் மறந்தது. மறதி என்பது தேசிய வியாதி. நினைவுபடுத்த வேண்டியது ஒரு போராளியுடைய கடமை. அதை சீமான் அவர்கள் தெளிவாக இந்த தேர்தல் எடுத்து செய்திருக்கிறார். மோடி அவர்களுடைய ஆட்சி நல்ல ஆட்சி. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளில் சிறப்பான ஆட்சியை கொடுத்துருக்காரு. அந்த ஆட்சி திரும்பி நம்ம தமிழ்நாட்டிற்கு வேண்டும், நம்ம இந்தியாவிற்கு வேண்டும் என்று நம்ம அண்ணன் TTV dhinakaran அவர்கள் பாஜகவை ஆதரிக்கிறார். குக்கர் சின்னத்தில் போட்டி போடுகிறார். அப்படி இருக்கக்கூடிய அண்ணன் TTV dhinakaran அவர்களுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் அருமையான, அது TTV dhinakaran மட்டும் கிடையாதுங்க, கள்ளரின மக்கள், அப்புறம் மறவரின மக்கள், அப்புறம் அகமுடையார், இவர்கள் எல்லோரும் சசிகலா அம்மையாரை நேசிக்கக்கூடியவங்க. இவர்கள் எல்லோரும் முக்குளம் என்று பெருமையாக பேசக்கூடியவர்கள். ஆனால் அவர்கள் எல்லாத்திற்கும் அண்ணன் சீமான் அவர்கள் எளிய முறையில் ஒரு கேள்வி கேட்குறாங்க. மறந்து போன விஷயம் நினைவுபடுத்தணும். காணொலியை பார்த்துக்கோங்க.
ஐயா டிடிவி அவர்களை அன்போடு நான் கேட்கிறேன். ஐயா டிடிவி அவர்களை பெரிதும் மதிக்கிற உறவுகளா எல்லோரும் நிற்கிறீர்கள், எல்லோரும் உறவினர்களா நிற்கிறீர்கள். ஒன்றே ஒன்று உங்களிடத்தில் கேட்கிறேன். ஐயா டிடிவி அவர்களே, நீங்கள் சிறைக்கு போக காரணமாயிருந்தது யார்? சின்னம்மா அவர்களை சிறையில் 4.5 ஆண்டுகள் வைத்த பெருமக்கள் யார்? அந்த வழக்கை அவசர அவசரமாக எடுத்து பதவி பிரமாணம் சின்னம்மாவை முதலமைச்சராக்க நீங்கள் முயற்சிக்கும் போது கூவத்தூரில் எல்லா சட்டமன்ற உறுப்பினரையும் அடைத்து வைத்து அவங்க முயற்சிக்கும் போது 22 நாட்கள் தாமதிச்சது யார்? சசிகலா குடும்பம், கட்சி, ஆட்சி அது இருக்கக்கூடாது, அது தவிர வேற ஒருவர் என்ற திட்டத்தை வகுத்தது யார்? மனச்சான்றோடு நீங்கள் பதில் சொல்லணும் இந்த மக்களுக்கு முன்னாடி. இந்த திட்டத்தை வகுத்த சசிகலா குடும்பம் இல்லாத கட்சி ஆட்சி, இந்த கோட்பாட்டை தமிழ் இளம் தலைமுறை, ஏனால் நானும் பேசலைன்னா எவனும் பேச மாட்டான். இது நடத்தியது யார்? இந்த நாடகத்தை போட்டது யார்?
இதே பிஜேபி வித்யாசாகர் ராவ் இருக்கும்போது பதவி பிரமாணம் எடுத்து வைக்கல, எடுத்து வைக்கல. அப்ப வேற வழி இல்லாம பதவியிலிருந்து அப்பா ஓபிஎஸ் அவசர அவசரமா கையெழுத்து போட சொல்லி கீழே இறங்க வச்சுட்டு செஞ்சீங்களா இல்லையா? அது அம்மையார் நம்ம சின்னம்மாவை முதலமைச்சர் ஆக்குறதுக்கு முடியல. கடைசியா இவங்க என்ன சொல்றாங்க, ஒரு அழுத்தமான ஒரு வார்த்தையை சொல்றாங்க, நீங்க இதை எடுக்கலைன்னா வேற பின்விளைவுகள் வரும்னு. உடனே அந்த வழக்கு உங்களுக்கு இது நான் தானே சொல்லி தரணும். இங்க பாருங்க, 5 பேர் கொண்ட நகர்வுக்கு அது போறதா இருக்கு. 2 நீதிபதிகள் 2 மாதிரி தீர்ப்பு வரப்போகுது. நல்லா கவனிச்சுக்கிறங்க. ஒருத்தர் சசிகலா அம்மையாரை விடுதலை செய்ய போறார், ஒருத்தர் குற்றவாளி என்று அறிவிக்க போறார். இதுதான் அந்த அன்னைக்கு தீர்ப்பு நிலை. உடனே இவங்க என்ன பண்றாங்க, இது என்னன்னா 5 நபர் அமர்வுக்கு போகும், 5 நீதிபதிகள் அமர்வுக்கு. அங்க போகும்போது அது ஒரு 4-5 வருஷம் ஓடிடும். இப்ப இந்த நம்ம அம்மா வந்து சின்னம்மா வந்து ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க பாருங்க, நீ எடுத்து வைக்க போறியா இல்லையா பதவி பிரமாணம்னு. உடனே அவசர அவசரமா அந்த வழக்கை எடுக்கிறான். காலையில எடுத்து 2 நீதிபதியும் ஒரே தீர்ப்பை சொல்றான், 4 ஆண்டு சிறை தண்டனைன்னு. உள்ள வச்சது யார்? இவன் தான். இந்த பாரதிய சொல்லு பாத்தி இருக்கே, இவன் தான் வச்சு உள்ள வச்சுட்டான். கொரோனா நோய் வந்துடுச்சு. இந்த தமிழ்நாட்டுல ஒரே ஒரு மகன் தான் நீ திட்டம் போட்டு கொலை செய்ய முயற்சி பண்ற, ஒழுங்கா மருத்துவம் பார்த்து வெளியில விடல, நான் விட்டு அறிக்கை இருக்கு பாரு 2 முறை. அதுக்கப்புறம் தான் அவன் அவசர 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 அவசரமா ஒழுங்கா மருத்துவம் பார்த்து உயிர் காப்பாத்தி விட்டான். இல்லைன்னு யாராச்சும் ஒரு மருத்து பாருங்க, பேசுங்க பாப்போம். கடைசியா நீங்க ரெண்டா பிரியிற போது உங்களை தூக்கி உள்ள வச்சது யார்? அந்த அந்த பிதாமகன் பெருமகன் யார்? நல்லாட்சி, நீங்க சொல்ற நல்லாட்சி கொடுத்த நாயகர் தான். உங்களை தூக்கி சிறையில் தான். நீங்க சிறையில் இருக்கும் உங்களை தூக்கி கொடுமைப்படுத்தி உள்ள வச்சான்ல, அப்ப உங்களுக்காக குரல் கொடுத்த ஒரே ஒரு தமிழ்நாட்டுல ஒரு மகன் யார் தெரியுமா? நான் தான். அதுவும் நான் தான். அப்ப நான் ஸ்டாலினை கூட கூப்பிட்டேன், ஐயா ஸ்டாலினை துணைக்கு கூப்பிட்டேன். ஐயா ஐயா டிடிவிக்கு ஏற்பட்ட நிலைமை நாளைக்கு உங்களுக்கும் வர வாய்ப்பு இருக்கு, தயவு செய்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அவருக்காக ஆதரவா குரல் கொடுங்கன்னு. அப்ப வாயை மூடிட்டு இருந்துட்டு அப்படி உங்க ரெட்டலைய சின்னத்தை வாங்குறதுக்கு ஒருத்தன் காசு கொடுத்தீங்களா, அவன் இன்னும் உள்ள இருக்கான். சிரிக்காத, உண்மையிலே உள்ள இருக்கான். அந்த ரெட்டலைய பறிச்சு ஐயா எடப்பாடி கொடுத்த பெருந்தகையார் தெரியுமா? உங்க ஐயா மோடி ஐயா தான், ஐயா ஐயா அந்த மோடி ஐயா தான். இப்ப நீங்க மோடி நல்லாட்சி கொடுத்துட்டாரு, சரணடைஞ்சிட்டீங்க, சரணடைஞ்சிட்டீங்க. என்ன மிரட்டு மிரட்டிருப்பாங்க, என்ன மிரட்டு மிரட்டிருப்பாங்க, எவ்வளவு ஆசை வார்த்தை காட்டியிருப்பாங்க, என் காதுல டன் டன்னா தேனை ஊத்துனாங்க. ஏன் நான் சரணடையில சமரசம் பண்ணல?
நீங்க சரணடைஞ்சிட்டீங்க. அதை விட கொடுமை, இவ்வளவு கொடுமைகளை உங்களுக்கு செஞ்ச போது கொதித்து நின்ற பிள்ளைகள் எங்கள் முன்னாடியே மோடி நல்லாட்சி கொடுத்தாருன்றீங்க. உங்களை எல்லாம் வழக்கு போட்டு சிறைப்படுத்தி இவ்வளவு காலம் சித்திரவதை செஞ்சது நல்லாட்சின்னு எங்களை நம்ப சொல்றீங்க. எப்படி இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அந்த காலகட்டத்தில் சசிகலா அவர்கள் தனக்கென்று பெரும்பான்மையான சட்டம் உறுப்பினர்களை வைத்திருந்து ஆளுநர் வந்து பதவி பிரமாணம் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி அழுத்தம் கொடுக்கும்போது அந்த வழக்கை எடுத்தது இதே பாஜக அரசு. எந்த காரணத்தை கொண்டும் சசிகலா அம்மையாருடைய ஆட்சி குடும்பம் தமிழ்நாட்டிற்குள்ள ஏடிஎம்கேக்குள்ள வரவே விடக்கூடாது என்று தடுத்த ஒரு அரசு, தடுத்த ஒரு கட்சி எதுனா பாரதிய ஜனதா கட்சி. 2016 TTV dhinakaran அவர்கள் ஒரு சின்னத்தில் போட்டி போடுற குக்கர் சின்னத்தில் அப்பந்தான் அவர் போட்டி போடும்போது அந்த தேர்தலையே ரத்து பண்ணது இந்திய தேர்தல் ஆணையம். ஏன் அதிகமாக பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தால் பாதிக்கப்பட்ட ஒருத்தர் TTV dhinakaran. நான் சொல்லலை, அவரே சொல்லியிருக்காரு, நான் பெருதலை பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு. அப்போ தேர்தல் ஆணையத்தினால் பாதிக்கப்பட்ட ஒருத்தர் தன்னுடைய சுயநலத்துக்காண்டி என்ன பண்ணிட்டார்னா பிஜேபி பக்கம் அப்படி சாஞ்சு நிற்கிறாரு. பாஜக என்கின்ற கட்சி தான் ஏடிஎம்கே என்கின்ற கட்சியை உடச்சி இந்த கூட்டணியை பார்த்துக்கோங்க. ஓபிஎஸ் என்கின்ற மகத்தான தலைவர், அது என்ன சொல்லுவாங்களே, அது உண்ணாவிரதம் எடுத்தார், தர்மம் வெல்லும் போராட்டமெல்லாம் பண்ணார்லா. அந்த போராட்டமெல்லாம் பண்ணி சசிகலா அம்மையாரை கட்சியோடு தூக்குறாங்க. டிடி தினகரன்னா கட்சியோடு தூக்குறாரு. ஆனால் பாருங்கள், இப்போ இவங்க எல்லாம் எங்கே நிற்கிறாங்கன்னா பிஜேபி கூட, ஓபிஎஸ் பிஜேபி கூட, TTV dhinakaran பிஜேபி கூட. அப்போ நமக்கு எல்லாம் செய்து நம்ம மேலவே வரக்கூடாது, எந்த காரணத்தை கொண்டும் எழுச்சி பெற்றக்கூடாதுன்னு சொல்லி திட்டமிட்டே டிடி தினகரனையும் சசிகலா அம்மையாரையும் ஓய்ச்சி கட்டின ஒரு அரசியல் கட்சினா அது பிஜேபி தான். உங்களை வாழவே விடாமல் துரத்தி துரத்தி உங்களை அமுக்கி அமுக்கி போட்டது இதே பிஜேபி தான். ஆனால் அந்த பிஜேபிக்கு இன்னைக்கு நாங்கள் ஓட்டு போட போகிறோம், மீண்டும் மோடி வேண்டும் மோடின்னு சொல்லி கோஷம் போட்டு நிற்கிறாங்க. ஆனால் சில பேருக்கு இப்போ விவரம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் சீமான் அவர்கள் பேசக்கூடிய ஒரு வார்த்தை அந்த கீ கொடுத்தா போதும், மக்கள் விழிப்புணர்வு அடைய ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னால் ஒரு புரட்சியாளன் தன்னுடைய கருத்தை மக்கள்கிட்ட எளிய முறையில் கடத்துவதற்கு ஆக சிறந்த தத்துவம், ஆக சிறந்த அறிவு அவங்ககிட்ட இருக்கணும். அதான சீமானவர்கிட்ட இருக்கிறதுனால இப்போ முக்குலத்தை சார்ந்தவர்களுக்கு விழிப்புணர்வு அடைய வேண்டும் இந்த நேரத்தில். இதை விட்டால் நமக்கு காலம் கிடையாது, நேரம் இல்லை.
நம்மளுடைய சில பேருடைய அரசியல் லாபத்திற்காண்டி, சில பேருடைய வாழ்க்கைக்காண்டி என்ன பண்ணுறாங்கன்னா பிஜேபி கட்சி கூட கூட்டணியில் நிற்கிறாங்க. இதை நம்ம மாற்றணும், வேண்டாம், நமக்கு இந்த போக்கு வேண்டாம். யோசித்து பார்த்துக்கோங்க. 2016 சசிகலா அவர்கள் முதலமைச்சராக ஆவதற்கு அனைத்து தகுதியும் இருந்துச்சு, அனைத்தையும் கைப்பற்றிருப்பாங்க. இன்றைக்கி திமுக என்கின்ற கட்சி ஆட்சிக்கே வந்திருக்கவே முடியாது. 2021 சசிகலா அவர்கள் அரசியல் இருந்திருந்தா நடந்திருக்குமா, நடந்திருக்காதா? அப்போ இது எல்லாம் உடச்சி சசிகலா அவர்கள் சிறைக்கு போவதற்கு முதன்மையாக காரணமாக இருந்தது யாரு? இந்த நரேந்திர மோடி அவர்களுடைய அரசு. அப்போ இதை மறந்துட்டு சில பேர் லாபத்திற்கு எனக்கு ஒரு எம்பி சீட்டு போதும், எனக்கு ஒரு சின்ன பதவி போதும், என்னுடைய வாழ்க்கையை தக்க வச்சுக்கணும், என்னுடைய அரசியல் வாழ்க்கைக்காண்டி ஒட்டுமொத்தமாக மக்களையும் சுயநலத்துக்காண்டி திருப்பி விடக்கூடிய அரசியல்வாதிகளை இனிமேல் தமிழர்கள் நம்பக்கூடாது. அது எந்த தமிழராக இருந்தாலும் பரவாயில்ல, முக்குளத்தாக இருந்தாலும் பரவாயில்ல, தேவேந்திர வேளாளராக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை இங்கே இருக்கக்கூடிய வேளாளர்களாக இருந்த எல்லா சமுதாய மக்களுமே அதை மாற்றணும். இனிமேல் அந்த பிற்போக்கான அரசியல்வாதிகளை நம்பி நம்மளுடைய இன சொந்தங்களை, தமிழ் சொந்தங்களை அடமானம் வைக்கக்கூடாது. அரசியல் லாபத்திற்காண்டி நீங்கள் யோசித்து பாருங்கள். ஆனால் சீமானவர்கள் அதே கூட்டத்தில் சொல்லுவாங்க, எவ்வளவு இனிப்பான வார்த்தைகள், எவ்வளோ அழகாக பாஜக சீமானக்கிட்ட பேசியிருக்கோம். ஒன்றுமே இல்லாத 2021 சட்டமன்ற தேர்தலில் TTV dhinakaran அவர்கள் நாம் தமிழ் கட்சியுடைய வாக்கு கம்மி. இந்திய தேர்தல் ஆணையம் சொல்லுது தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு, 31 லட்சம் வாக்கு வாங்கியிருக்குன்னு சொல்லி குக்கர் சின்னத்தை கேட்ட உடனே டிடி கொடுத்துட்டாங்க. நமக்கு எவ்வளோ அழுத்தம் இந்த இந்திய ஒன்றிய அரசு பாஜக அரசு கொடுத்துருக்குங்க யோசிச்சு பார்த்துக்கோங்க. நமக்கு சின்னம் கொடுக்கவே இல்லை. 2023 டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி அந்த பிஏபி கட்சிக்கு கொடுத்துட்டாங்க, பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சிக்கு கொடுத்துட்டாங்க. ஆனால் அப்போ வரைக்கும் குக்கர் சின்னம் யாருக்கும் கொடுக்கலையாம்மா. குக்கர் சின்னம் எப்போ வருது அண்ணனுக்கு? மார்ச் மாதம் குக்கர் சின்னம் உறுதிப்படுத்தப்படுது. அப்போ இதே TTV dhinakaran அவர்கள் நெஞ்சுரத்தோடு ஆண்மையோடு பாஜகவை எதிர்க்கிறேன், எங்களுடைய சின்னம்மா அவர்களை சிறைக்கு செல்வதற்கு காரணமாக இருந்த பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிற்கு வேலு காலூன்ற விடமாட்டோம், வேரூன்ற விடமாட்டோம் என்று TTV dhinakaran அவர்கள் பேசியிருந்தால் இன்றைக்கி குக்கர் சின்னம் கிடச்சிருக்காது. அப்போது சுயநலத்தை நினைத்து போனதுனால சின்னம் கிடச்சிருச்சு, 2 சீட்டு கிடச்சிருக்கு. அப்போ இது எல்லாம் நமக்கு தேவை கிடையாது. நம்மளுடைய உரிமை முக்கியம். நம்ம தமிழ்நாட்டு மக்கள், தமிழ் மக்களுடைய அந்த நம்பிக்கை பெறும் சொல்லி தொடர்ச்சியாக சின்னமே போனாலும் பரவாயில்ல, மைக்கு தச்சு நான் பேசுவேன், மக்கள்கிட்ட கடத்துவேன்னு சொல்லி நம்மளை நம்பி நிற்கிறார். வேறு யாரும் நம்ம நம்பலை, நம்மளை நம்பி நிற்கிறாரு. மற்ற திராவிட கட்சிகளுக்கு திராவிட மொழி பேசுகிறவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, ஆதரவு தெரிவிப்பாங்க. அவர்கள் பிற சாதியாக இருந்தாலும் திராவிட மொழிக்குள்ளே தெலுங்கு மொழிக்குள்ளே வரும்பொழுது நமக்கு திமுக விட்டால் நமக்கு வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்லி ஒருங்கிணைஞ்சிருவாங்க.
ஆனால் வட மாநிலத்தில் கூட பிஜேபி சங்கிக்காரங்க அவன் எந்த மொழிக்காரன் இருந்தாலும் பரவாயில்ல, எப்படி நாமம் போட்டால் பரவாயில்ல, எப்படி பட்டம் போட்டாலும் பரவாயில்ல, நமக்கு இங்கே தமிழ்நாட்டுக்குள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்றால், திருப்பூரில் தொழில் நடத்த வேண்டும் என்றால், கோயம்புத்தூர் ஆக்கிரமிப்பு பண்ணணும்னா, மதுரை சிட்டியை மதுரை நகரத்தை நம்ம கைப்பற்றணும்னா பிஜேபி நமக்கு வேணும். இந்தியா என்கின்ற போருக்குள்ள அவன் ஒளிஞ்சிக்கிடுவான். ஆனால் நமக்கு ஆதரவு தெரிவிக்க இங்கே யாருமே இல்லையா? தமிழன் தமிழ் நம்ப மாட்டேங்குது. இதான் இங்கே பெரிய பிரச்சனையே. தமிழர்கள் தமிழர்கள் பிடிக்க மாட்டேங்க, வளர்றது பிடிக்க மாட்டேங்கி. ஏன் சாதிக்காரன் வளரணும், ஏன் சாதிக்காரன் மேலே வளரணும் அப்படின்ற தாழ்வு மனப்பான்மையில் ஒட்டுமொத்த தமிழ் அடிமையாக நிற்கிறான். நம்ம சாராதவங்க மேலே போய் நின்றுட்டு இருக்காங்க, அதை ரசிக்கிறான், அதை சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆஹா, நீங்கள் ஆண்டுக்குவாங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் தமிழை மட்டும் வந்துடக்கூடாது. அதில் நான் ரொம்ப தெளிவாக இருப்பேன். நாங்கள் யார் தெரியுமா? நாங்கள் அந்த மன்னருடைய பரம்பரை, நாங்கள் இந்த அரசியோட பரம்பரை. நாங்கள் மற்றவர்களுக்கு அடிமையாக இருப்போம், ஆனால் எங்கால் மேலே போயிடக்கூடாது. நாங்கள் அது ரொம்ப தெளிவாக இருப்போம். நாங்கள் பல ஆண்டுகளாக அதை நாங்கள் வந்து நாங்கள் ஆட்சி பண்ணவங்க. நாங்கள் இவங்களுக்கு கீழே அங்கே இருக்கணுமா? எப்படி தமிழன் புத்தி, ஈன புத்தி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதை மாற்றணும். நமக்கு நம்ம தான் நிற்கணும். திராவிட மொழி பேசுறதுக்கு நமக்கு ஒரு சீமானனுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. சாதி வெறிய சீமானனுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. தமிழ் மொழி தமிழ் இனம் என்று பேசக்கூடியவர்கள் மட்டும்தான் சீமானனுக்கு வாக்கு செலுத்துவாங்க. சீமான் செய்த அந்த ஸ்விங் பாலில் இனிமேலாச்சு திருந்தி, இதற்கு பிறகு வரக்கூடிய இந்த தேர்தல் 2024 ஏப்ரல் 19 ஒட்டுமொத்தமாக நம்ம சீமானனுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். நம்மளுடைய அரசியலை தீர்மானிப்பது தமிழர்களாக தான் இருக்க வேண்டும். அதனால் உங்கள் வாக்கை வந்து மறக்காமல் மைக்கு சின்னத்திற்கு அளிங்க. சீமான் செய்த இந்த ஸ்விங் பால் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சீமான் என்ன எந்த பால் போடுறாரு அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.